தமிழ் உலக சங்கத்தினுடைய துணைத் தலைவர் இயக்குனர் பேராசிரியர் முனைவர் பர்பின் சுல்தானா அவர்களுடைய ஏற்பாட்டில் வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் அதேபோன்று ஈழத்திலிருந்து ஏறத்தாலும் ஒரு பதிமூன்று பிள்ளைகள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் இவர்களெல்லாம் அழைத்து மேடை பேச்சு சார்ந்திருக்கின்ற ஆளுமைத்திறன் சார்ந்திருக்கின்ற ஒரு பயிற்சியினை ஒரு பயிலரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார் அதனுடைய தொடக்க நிகழ்வாக இன்றைக்கு அந்த நிகழ்வுகளை நானாக இருந்தும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தினரும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்வேந்தர் ஐயா சுகி ஐயா அவர்களாம் இன்றைக்கு கலந்து கொண்டு இதை தொடங்கி வைத்திருக்கின்றோம் பல்வேறு விதமான ஏறத்தாழ பதினெட்டுக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆளுமைகள் இதிலே கலந்து கொண்டு நம்முடைய மாணவர் சமுதாயத்திற்கு இளைய சமுதாயத்திற்கு மேடை பேச்சு சார்ந்திருக்கின்ற ஒரு பயிற்சி ஆளுமை திறன் சார்ந்திருக்கின்ற பயிற்சிகள் எல்லாம் நான் வரக்கூடிய ஆளுமைகள் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபீல்டிலேருந்து வரக்கூடியவங்க ஸோ அந்த ஒரு யதார்த்த நிலையில் தங்களுடைய பேச்சுகள் எப்படியெல்லாம் அமைந்தது என்கின்ற தங்களுடைய அனுபவத்தை பிள்ளைகளிடம் பகிர்ந்து கொள்கின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இது கண்டிப்பாக இருக்கும் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வை பொருத்தமான இடத்தில் பொருத்தமான ஊரில் இன்றைக்கு நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம் என்பதை நாங்கள் பெருமையாக கருதுகின்றோம் அதுவும் குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள் இங்கே தங்கியிருந்து இங்கே உண்டு இந்த பயிற்சிகளை மேற்கொள்வதார்கள் இவர்களிருந்து தயாரிக்கப்படுகின்ற அந்த பேச்சாளர்களைக் கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அங்கே இருக்கின்ற மாணவ செலவுகளை இளைய சமுதாயத்தை அழைத்து ஒரு தூதுவர்களாக இவர்கள் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வும் வருங்காலத்தில் நடைபெறும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் உண்டு அது எங்களுடைய பள்ளி மாணவர் செல்வங்களுக்கு மேடை பேச்சு என்பது பேச்சு மட்டுமல்ல எப்படி ஒரு தன்னம்பிக்கை அவங்களுடைய அகாடமிக் குரோத்துக்கு அது எந்த அளவுக்கு அது உந்துதலாக இருக்க போகின்றது என்கிற விதத்தில் கண்டிப்பாக இது அமையும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு எல்லாம் இருக்கின்றது நல்ல ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கின்ற இயக்குனர் பேராசிரியர் பர்மீனா சுல்தான் அவர்களுக்கு உங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்தோம் சார் அரசியலையும் சரி அதே போல வந்து சமூகம் சார்ந்த சிந்தனையில பேசக்கூடிய இந்த பேச்சாளர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும் அந்த மாதிரி பேச்சாளர்கள் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு நம்ம என்ன சார் முடியும் தெரியும் அரசியல் சார்ந்து சொல்லணும்னா என்னுடைய மாண்பு துணை முதலமைச்சர் பொறுத்தவரைக்கும் அவர் சார்ந்திருக்கின்ற இளைஞரணி சார்பாக ஏற்றால் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர்களை தயார் செய்திருக்கணும் அதுவும் ஜஸ்ட் லைக் தான் தயார் பண்ணலை ஏறத்தாழ ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து விண்ணப்பித்து அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தேர்வு செய்யப்பட்டதா நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்கள் நீங்க சொல்ற மாதிரி சமூகம் சார்ந்து பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி இங்க இருக்கின்ற நாட்டு நடப்பை சொல்லக்கூடிய அளவிற்கான அந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய இளம் பேச்சாளர்கள் அவர்கள் இன்னைக்கு உருவாகி இருக்கிறார்கள் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நட்சத்திர பேச்சலகாக மாறிட வேண்டும் அதே போன்று இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த பயிலரங்கம் இந்த ஏழு நாட்கள் இருபத்தி ஏழாம் தேதி முடிவடைந்திருப்பது இவர்களும் ஒரு நல்ல பேச்சாளாக சமூகத்திற்கு நல்ல கருத்துக்களை அன்னைக்கு நாங்க பேசும்போது சொன்ன மாதிரி பகுத்திருந்து பார்க்க வேண்டும் எந்த ஒரு செய்தியும் என்று சொல்லுகின்ற அளவுக்கான பேச்சாளர்களாக உருவாக என்ற நம்பிக்கை எனக்கு சார் இப்ப ஒரு பனிரெண்டு பள்ளிகளுக்கு மேலே விடுமுறை மாவட்டம் குழந்தைகளுக்கு இருந்தாலும் வடக்கு பகுதிகள் அதிகமா வேற ஏதாவது குறிப்பிட தகுந்த அறிவுறுத்தல்கள் தான் பள்ளி இல்ல பொதுவா பள்ளி கொடுத்த பார்த்துக்கு அங்க இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசஸ் நாங்க கொடுக்குறது குறிப்பாக குறிப்பா மழை பெய்யும் பொழுது தண்ணி ஏதாச்சும் தேங்கிச்சுன்னா இமீடியட்டாக கிராமப்பகுதியாக இருந்தால் அங்கே இருக்கின்ற பீடியோ மூலமாக அங்கே இருக்கின்ற பம்புகளை வைத்து தண்ணிகளை உடனடியாக அகற்றிட வேண்டும் ஏற்கனவே ஒரு ஆழ்துளை மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது ப்ராப்பராக அதை மூடி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் மழை பெய்யும்போது எலக்ட்ரிசிட்டி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கவனம் ரொம்ப தேவை ஏன்னா ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் போர்ட்லேருந்து கூட நம்ம ஏதாச்சும் எலக்ட்ரிசிட்டி பயஞ்சிடக்கூடாதுங்கிற அளவுக்கு அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ஏற்கனவே இருக்க எப்பொழுதுமே இந்த மாதிரி மழை காலத்தில் சொல்லக்கூடிய இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் குறிப்பாக வந்து இந்த விடுமுறை என்று வரும்பொழுது அந்தந்த கலெக்டர்ஸ் கிட்ட அந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் கலெக்டர்ஸ் தான் நாங்கள் கொடுத்துட்டோம் பண்ணாங்க ஏன்னா ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் என்ன சொல்லுது பள்ளிக்கல்வித்துறை என்ன சொல்லுது என்று சொல்றதை காட்டிலும் அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்த அந்த கலெக்டர்ஸ் வந்து முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் அது சார்ந்து தான் ஒவ்வொருத்தரும் முடிவு எடுத்து அரசியல் சொல்லுங்க சார் ஒரு டிவி கீழ வந்து நாற்பத்தி ஒன்பது மேலும் உயிரிழந்திருக்கிறாங்க உண்மையிலே மனமுடைந்து உடைந்து நீங்க தள்ளி இருக்கிறீங்க அதை கூட வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய எதிர்கட்சிகள் இருக்காரு பாருங்க எல்லாமே நாடகம் நடிப்புன்னு சொல்லி உச்சரிக்கிறாங்க இது மாதிரி நிகழ்வுகளை பேசும்போது நான் அதான் நான் சொன்னேன் நான் உணர்ச்சிகளும் அறிவும் சார்ந்து இருந்து பேலன்சிங்காக தான் ஒரு பேச்சு அமைந்திட வேண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் பேச்சாளர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக ஒரு தமிழ் இனத்திற்காக சொல்லக்கூடியதாகவும் அதை நாம் பார்க்க வேண்டும் உணர்ச்சிகள் மட்டும் அதிகமாக இருந்து அறிவை கொண்டு போய் என்று சொன்னால் அது வந்து விலங்குக்கு சமமானது அல்லது உணர்ச்சிகள் கம்மியாயிட்டு அறிவு மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா அது மரத்துக்கு சமமானது என்று எப்படி வள்ளுவன் சொல்லியிருக்காரோ அந்த குரலை தான் நான் மேற்கொண்டு இருக்கேன்னா நான் பார்த்துருக்கேன் நான் என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் மனுஷன் குறிப்பாக பேசும்போது எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு கள்ள கடவுளாக மாற்ற தெரிஞ்சவனுக்கு ஒரு மனிதனாக மாற மறந்துட்டான் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தாங்க